சதுர்புஜன் சிறுகதை நிர்வாகம். ஒலி வடிவில் வழங்குபவர் G B Chaturbhujan. Mister Bhaskar Rao, இன்னைக்கு பதினோரு மணிக்கு என்னை என்னுடைய அலுவலகத்தில் சந்திக்க முடியுமா? ராஜராஜன் தான் தொலைபேசியில் விசாரித்தார். ஐந்து பெரிய ஷோரூம்களுடன் சென்னையிலேயே பெரிய ஃபர்னிச்சர் கம்பெனி என்ற பெயரெடுத்த நியூ இந்தியன் ஃபர்னிச்சர்ஸின் எம்டி கிட்டத்தட்ட எழுபது வருடங்களுக்கு முன்னால் சிறிய மூங்கில் நாற்காலி கடையாக அவருடைய தகப்பனாரால் ராயப்பேட்டையில் துவங்கி வைக்கப்பட்ட அந்த கடைதான் இன்று ராஜராஜனின் நவீன முயற்சியினால் பல மடங்கு வளர்ச்சி பெற்று அதிநவீன தொழிற்சாலையும் பிரம்மாண்டமான ஷோரூம்களாய் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. நான் ஒரு மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட் என்பது உங்களுக்கும் தெரியும் தானே? நியூ இந்தியன் ஃபர்னிச்சர் கம்பெனிக்கு கடந்த பத்தாண்டுகளாய் பக்கபலமாய் தொடர்ந்து சந்தை ஆய்வுகள் செய்து ஆலோசனை வழங்கிக் கொண்டிருக்கிறேன். எல்லா முக்கிய முடிவுகளை எடுக்கும் போதும் தீர சிந்தித்து தொலைநோக்கோடுதான் ராஜராஜன் செயல்படுவார். அதுதான் அவரிடம் எனக்கு பிடித்த விஷயம். இதனாலேயே மேலும் மேலும் அவருடைய நிறுவனம் புதிய வளர்ச்சி இலக்குகளை எட்டி பிடித்து இன்று வரை சாதனை செய்து கொண்டிருக்கிறது. அந்த ராஜராஜனிடமிருந்து போன் வந்ததும் சரி என்று சொல்லிவிட்டு மற்ற வேலைகளை என்னுடைய உதவியாளர்களுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு ராயப்பேட்டையில் உள்ள அவருடைய தலைமை அலுவலகத்துக்கு விரைந்தேன். அங்கு சேர்ந்த உடனேயே அவருடைய செக்ரட்டரி என்னை முதல் மாடியிலிருந்த அவருடைய கேபினுக்கு வெளியே காத்திருக்கச் சொன்னாள். சிறிது நேரம்தான். எனக்கு கொடுத்த காப்பியை குடித்து முடித்து நான் கோப்பையை கீழே வழிக்கும் முன்பே உடன் தொட பேசிக்கொண்டிருந்த எக்ஸிக்யூட்டிவை அனுப்பி வைத்துவிட்டு என்னை உள்ளே வரச் சொன்னார். பாஸ்கரராவ், உங்களிடம் ஒரு முக்கியமான அசைன்மெண்ட் ஒன்றை தரப்போகிறேன். இன்னும் ஒரு வாரத்திற்குள் அதை செய்து முடித்து உங்கள் பரிந்துரையை எனக்கு தர வேண்டும். செய்ய முடியுமா? என்னவென்று சொல்லுங்கள், செய்தால் போகிறது என்றேன். உங்களுக்கு தெரியும், சென்னையில் எங்களுக்கு ஐந்து ஷோரூம்கள் இருப்பது. இந்த ஐந்து ஷோரூம்களுக்கும் நீங்கள் உங்கள் மனைவியுடன் ஒரு கஸ்டமர் போல போய் வர வேண்டும். ஒரு கட்டிலோ சோஃபாவோ வாங்கப் போவது போல சென்று அங்கேயுள்ள மேனேஜரும் சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ்களும் எப்படி விற்பனை செய்கிறார்கள் என்பதை ஸ்டடி செய்ய வேண்டும். எங்கள் விற்பனையை இன்னும் எப்படி நன்றாக செய்யலாம் என்பதற்கு உங்கள் பரிந்துரைகளை கொடுக்க வேண்டும் என்றார். இவ்வளவுதானே? இன்று புதன்கிழமை, நல்ல நாள். இன்றே ஆரம்பித்து அடுத்த புதனுக்குள் என்னுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன் என்று கிளம்பினேன். அதற்கு உங்கள் கன்சல்டன்சி ஃபீஸ் எவ்வளவு என்று சொல்ல மாட்டீர்களா என்றார் விளையாட்டாக. எப்போதும் போலத்தான். என்னுடைய ஃபீஸ் விவரங்களோடு உங்களுக்கு எங்கள் ப்ரொபோசலை இன்றே அனுப்பி வைக்கிறேன்.
அது சரி, அனுப்பி வையுங்கள். ஆனால் என்னுடைய ஓகேவிற்காக காத்திருக்க வேண்டாம். நான் ஓகே கொடுத்தது போலத்தான் வேலையை உடனே ஆரம்பித்து விடுங்கள் பரபரத்தார் ராஜராஜன். அவர் எப்போதுமே இப்படித்தான். ஒரு முடிவு எடுத்து விட்டார் என்றால் உடனே செயலில் இறங்கியாக வேண்டும். நேரம் கடத்துவது என்பதை சிறிதும் பொறுக்க மாட்டார். இதுவும் அவருடைய வெற்றியின் ரகசியங்களில் ஒன்று. பவானி வா, ஷாப்பிங் போகணும் ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டு இருந்தியே, வா போலாம் என்று என் மனைவியை அழைத்தேன். ஆமா, பெரிய ஷாப்பிங். எனக்கு வாங்க வேண்டியதோ கத்வால் புடவை. நீங்க உங்க வேலை விஷயமா எதுக்காவது கூட்டிகிட்டு போவீங்க. இவ்வளவு நாள்ல உங்களை பத்தி எனக்கு தெரியாதாக்கும் என்று செல்லமாக கோபித்து கொண்டு சரி சரி வாங்க போவோம் என்று நன்றாக ட்ரெஸ் செய்து கொண்டு கிளம்பினாள். போகும் வழியில் அவளுக்கு என்னுடைய புதிய அசைன்மெண்ட் பற்றி விளக்கினேன். உங்களை பார்த்தா பொறாமையா இருக்குங்க எனக்கு. ஜாலியா இந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை இல்லையே என்று அங்கலாய்த்தாள். முதலில் நாங்கள் போய் சேர்ந்தது அண்ணா நகர் ஷோரூம். உள்ளே நுழையும் போது யாரும் எங்களை எதிர்கொள்ளவில்லை. என்னங்க யாருமே கடையில் இல்லையா? பவானி கேட்ட பிறகுதான் மேஜைக்கு பின்னால் இருந்த மேனேஜர் எழுந்து வந்தார். நாங்கள் நிஜமாகவே வாங்குவோமா மாட்டோமா, போதிய பண வசதி எங்களிடம் இருக்கிறதா இல்லையா என்று எங்களை அவர் எடை போட்டுக் கொண்டிருந்தது போல் தோன்றியது எனக்கு. கட்டில் ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம், நானே தான் ஆரம்பித்தேன். எந்த ரேஞ்சில் வேண்டும் என்று உடனே ஒரு கேள்வியை தொடுத்தார் அவர். என்ன விலை என்று எனக்கு ஐடியா இல்லை. முதல்ல என்ன வகையெல்லாம் உங்க கட்டில் உங்கள்கிட்ட கட்டில்லாம் இருக்கு என்று காட்டுங்களேன் என்றேன். காட்டுறேன் சார், காட்டுறதுக்கு தானே கடை வச்சிருக்கோம். ஆனால் உங்க பட்ஜெட் என்னன்னு சொன்னா காட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். பவானிக்கு அவர் பேசிய தொனியே பிடிக்கவில்லை என்பது அவள் முகச்சுளிப்பிலேயே தெரிந்தது. அவளுக்கு எதையும் மறைக்க தெரியாது. சரி, எட்டாயிரம் ரூபாய் காட்டுங்க என்று ஒரு தொகை ஒன்றை குறிப்பிட்ட பிறகுதான் வேண்டா வெறுப்பாக உள்ளே அழைத்துச் சென்று சில கட்டில்களை காண்பித்தார். இது எந்த மரத்துல செஞ்சிருக்கீங்க என்று கேட்டதற்கு கெமிக்கலி ட்ரீட்டட் வுட் என்றார். அப்படின்னா என்ன என்று பவானி கேட்டதற்கு சரியான பதில் அவரிடமிருந்து வரவில்லை. பவானிக்கு அதிருப்தி அதிகமானதுதான் மிச்சம். சரி பார்த்துட்டு வரோம் என்று சொல்லிவிட்டு அடுத்த ஷோரூமுக்கு ஷோரூமிற்கு விரைந்தோம். மவுண்ட் ரோடு, அசோக் நகர், மயிலாப்பூர் என்று அடுத்தடுத்து போன மூன்று ஷோரூம்களிலும் ஃபர்னிச்சர் ரேஞ்ச் நன்றாக இருந்தாலும் விற்பனை செய்வதில் நிறைய குறைகள் இருந்தன. ஒவ்வொரு ஷோரூமிலும் ஒவ்வொரு விதமான குறை. கடைசியாக அடையார் ஷோமிர் ஷோரூமிற்கு வந்தபோது கண்ணாடி கதவை நெருங்கும் முன்னரே சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் ஒருவர் புன்னகையுடன் எங்களை எதிர்கொண்டார்.
வாங்க sir, please come in madam என்று அன்புடன் வரவேற்றார். இந்த வரவேற்பே பவானிக்கு மிகவும் உற்சாகமாய் அமைத்தது. அவருடைய சட்டைப்பையின் மேலேயே அன்வர் சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் என்று அவர் பெயர் வில்லை இருந்தது. எங்களுடைய தேவையை அவரே எளிதில் புரிந்து கொண்டு ஒவ்வொரு செக்ஷனாய் எங்களை கூட்டிச் சென்றார். சோஃபாவை பற்றி கேட்டபோது, உங்க வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்களா என்று கேட்டார். சின்ன பசங்க யாரும் இல்லைங்க, எங்களுக்கு ஒரே பையன், அவனும் காலேஜில் படிக்கிறான். ஏன், எதுக்கு கேட்டீங்க? இல்லை மேடம், அப்போ உங்களுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் லெதர் ஃபினிஷ் சோஃபா ரொம்ப நல்லா இருக்கும், ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம், சும்மா தொடச்சா போதும். சின்ன பசங்க இருந்தால் குதிச்சு கிதிச்சு பண்ணுவாங்க, அந்த மாதிரி வீடுகளுக்கு இந்த மாடல் ஏற்ற மாதிரி இருக்காது. எக்ஸிக்யூட்டிவ் அன்வரின் இந்த பாந்தமான அணுகுமுறை பவானிக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதுக்கு கோல்டன் கலர் அப்ஹோல்ஸ்ட்ரி கிடைக்குமா என்று ஆர்வமுடன் கேட்டாள். நிச்சயம் மேடம், இதோ இந்த கேட்லாக்ல பல மாடல்கள் இருக்கு, இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது மாதிரியே போட்டு தருவோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ணினீங்கன்னா பதினஞ்சு நாளுக்குள்ள உங்கள் வீட்டிலேயே டெலிவரி பண்ணுவோம் மேடம் என்று தன்னம்பிக்கையுடன் உறுதி அளித்தார். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அன்வர் பேசிய பேச்சில் கையாண்ட விதத்தில் உடனே எங்கள் வீட்டு சோஃபாவை மாற்றிவிடலாமா என்று கூட பவானிக்கு ஒரு நப்பாசை வந்துவிட்டது. அப்புறம் வருகிறோம் என்று சொல்லிவிட்டு ஒரு வழியாக பவானியை தள்ளி கொண்டு வந்தேன். அடுத்த புதன்கிழமை சொன்னது போல் ராஜராஜனின் அலுவலகத்துக்கு சென்று என்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்தேன். ஒவ்வொரு ஷோரூமிலும் விற்பனை அணுகுமுறையில் நாங்கள் கண்டுணர்ந்த நிறைகளையும் குறைகளையும் சுட்டிக்காட்டி முழு விவரங்களுடன் பிரசன்டேஷன் ஒன்று செய்தேன். அதில் பல பரிந்துரைகளை செய்திருந்தேன். முக்கியமான என்னுடைய கடைசி பரிந்துரை, அனைத்து ஷோரூம்களிலும் வேலை செய்யும் சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ்களிலிருந்து மிகவும் திறமையான ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரை மற்றவர்களுக்கு விற்பனை பயிற்சியாளராக ஆக்க வேண்டும் என்பதே. நீங்கள் நினைத்ததைத்தான் நானும் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் ஒரு திறமையான ஆய்வு மூலமாக அந்த முடிவை ஊர்ஜிதப்படுத்தத்தான் உங்களை அனுப்பினேன் என்றார். கடைசியாக, வெல்டன் மிஸ்டர் பாஸ்கர் ராவ், உங்களுடைய ஆய்வும் அறிக்கையும் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று அவர் சொன்னபோது மகுடம் சூட்டியது போல் இருந்தது எனக்கு. நான் விடைபெற்று கிளம்புவதற்கு முன், பைதவே பாஸ்கர் ராவ், எங்களுடைய புதிய விற்பனை பயிற்சியாளரை நீங்கள் சந்திக்கவில்லையே என்று புதிர் போட்டார். அவர் சமிக்ஞை செய்தவுடன் உள்ளே வந்தவரை எனக்கு அறிமுகப்படுத்தி, இவர்தான் அவர், meet mister Anwar, our new sales trainer என்றார் ராஜராஜன். அசந்து நின்றேன் நான். இந்த சிறுகதை கலைமகள் பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்து இதழில் வெளியிடப்பட்டது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.